ஒரு காலத்தில் ஒரு ராஜ்யத்தில் மிகுந்த செல்வம் கொண்ட ஒரு அரசன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு செல்வமும் சக்தியும் ஏராளம் இருந்தது. ஒரு நாள் அவன் செல்வத்தின் மீது மிகவும் பெருமிதம் கொண்டான். நான் தெய்வத்தை விட சக்திவானவன் என்று எண்ணினான். அப்பொழுது அவனது அரண்மனையில் ஒரு பெரிய ஞானி வந்து அவனிடம் சொல்லினான், அரசே, உன் பெருமிதம் தவறானது. தெய்வத்தால் மட்டுமே மனிதனின் வாழ்க்கை வழிநடத்தப்படுகிறது. அரசன் இதை கேட்டு கோபமடைந்தான். நான் தெய்வத்தை பார்த்து வணங்கினால் மட்டுமே அது நிச்சயமாக இருக்க வேண்டும் என்று கூறினான். ஞானி சிரித்து, நீ விரும்பினால் தெய்வத்தை காணலாம். ஆனால் அதற்கு நீ உன் அகங்காரத்தை விட்டுவிட்டு ஒற்றை வெறும் குடிலில் வாழ வேண்டும் என்று கூறினான். அரசன் தன்னுடைய செல்வத்தையும் சக்தியையும் விட்டுவிட்டு அந்த குடிலில் வாழ ஆரம்பித்தான். காலம் சென்றதும் அவன் எளிமையாக வாழக் கற்றுக்கொண்டு அன்பு, தயை, பண்பு ஆகியவற்றின் அர்த்தத்தை புரிந்து கொண்டான். ஒரு நாள் தெய்வம் அவனை வருகை கொடுத்தது. நீ உன் அகங்காரத்தை விட்டுவிட்டாய். இப்பொழுது உன் மனம் பரிசுத்தமானது. நான் உன் அருகில் இருக்கிறேன் என்று கூறியது. அரசன் தெய்வத்தை வணங்கி தன்னுடைய தவறை உணர்ந்து எளிமையான வாழ்வின் மகிழ்ச்சியை உணர்ந்து அந்த நன்மையை மக்களிடம் பகிர்ந்தான். நம்முடைய அகங்காரத்தை விட்டுவிட்டு எளிமையாக வாழ்ந்தால் உண்மையான மகிழ்ச்சி நம்மை சென்றடையும்.
இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.